Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. நீங்கள் நிறைய வாட்டி அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டீங்க, breakup ஆகிடுச்சு. ஆனால் அந்த பர்சன் உங்களை கண்டுக்காமல் விலகி போயிட்டாங்க. திரும்ப அவங்க லைஃப்பில் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு அவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னா, இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்க எந்த தொலைவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு அதிகமாகி ஏக்கங்கள் அதிகமாகி உங்களை தேடி வருவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மெத்தடு மூணு நாளே உங்களுக்கு வேலை செஞ்சிடும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, breakup லவ்வில் இருக்கீங்க, அந்த பர்சன் உங்களை வந்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, உங்கள் மேலே தப்பிருந்து அவங்க உங்களை வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் தப்பே செய்யலைனாலும் அந்த பர்சன் ஏதாவது ஒரு ரீசனால் உங்கள் மேலே கோவப்பட்டுட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா அதுக்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் இடையில வந்து அடிக்கடி சண்டை வருது, எங்கள் இடையில வந்து நல்ல ஒரு பாண்டிங் இல்லை அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்து பேசாமல் பிரிஞ்சிருக்கீங்கன்னா நீங்களும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் முதல்ல ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருக்கணும். நீங்கள் ஒரு பாசிட்டிவான பர்சனாக இருந்துட்டு அந்த நபர் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமும் வெறுப்புணர்வு எதுவுமே இல்லை, நீங்கள் அவங்கள வந்து ஃபஸ்ட் எப்படி லவ் பண்ணீங்களோ அதே லவ் இன்னமும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு உணர்வு நிலை இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். அந்த பர்சன் மேலே உங்களுக்கு வெறுப்பு இருக்குது, கோபம் இருக்குது, சந்தேகம் இருக்குது, அதாவது அவங்க என்கிட்ட இதெல்லாம் பேசுவாங்களா, திரும்ப எப்படி என்கிட்ட பேசுவாங்க, இந்த மாதிரி ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க, எந்த விதத்துலேயும் நீங்கள் பாசிட்டிவாக இல்லை, ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நெகட்டிவாக தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்ட் எல்லாமே வந்து டிலே ஆகும். எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நீங்கள் ஒரு செயலை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நூறு சதவீதம் நடந்தே தீரும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் அமாவாசை நாளில் அன்னைக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் அமாவாசை நாளில் செய்கிறப்போ நான்வெஜ் எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது.
பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் மெத்தடை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறதுக்கான கரெக்டான டைம் வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி, இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா pachaikarpooram. பச்சை கற்பூரத்தை வச்சு இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்களோ அவங்க வெறும் மூன்றே நாளில் உங்களுக்கு வசியம் ஆவாங்க, உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் நைட்டு செய்கிறப்போ ஈவினிங்கே நீங்கள் குளித்து முடிச்சிருங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ ஏதாச்சும் ஒரு தனி அறையில் உட்காந்துட்டா இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தனி அறையில் உட்கார்றப்போ நீங்கள் அங்கே லைட் எதுவுமே போடக்கூடாது. இருட்டான ஒரு ரூமை தான் நீங்கள் இங்கே சூஸ் பண்ணணும். இந்த இருட்டான ரூமில் இருந்து தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அது உங்களுடைய மொட்டை மாடியாக கூட இருக்கலாம், உங்களுடைய பால்கனியாக கூட இருக்கலாம், உங்களுடைய பூஜை ரூமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த ரூமில் வந்து வேறு எந்த ஒரு வெளிச்சமும் இருக்கக்கூடாது. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அந்த விரிப்புக்கு மேலே நீங்கள் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மூச்சை கவனிக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு தன்மைக்கும் போகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் ரெட் கலர் பென்னுனால நீங்கள் எழுதணும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே இங்கே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக நீங்கள் pachaikarpooram எடுத்துக்கோங்க. pachaikarpooram வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மூன்று கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த மூன்று கிராம்புமே வந்து பார்த்திங்கன்னா முனை எதுவுமே உடையக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். நீங்கள் எடுத்து வச்சிருக்க pachaikarpooram, அதுக்கப்புறமா அந்த மூன்று கிராம்பு, இதை என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் நீங்கள் பேர் எழுதி வச்சுருப்பீங்க, அந்த கையில் வச்சுட்டு நீங்கள் இறுக்கமாக மூடிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய மொபைலில் இருந்தால் கூட ஓகே தான். அந்த நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நீங்கள் நினச்சி பாருங்கள். நீங்கள் ஒன்றா சந்தோஷமாக பேசியிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த நல்ல எண்ணங்களை நீங்கள் நினச்சி பார்க்கணும். நீங்கள் நினச்சி பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு நிலை வர ஆரம்பிக்கும். அந்த பர்சன் உங்ககிட்ட இல்லை, உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வராது. அந்த பர்சன் இன்னமும் உங்கள் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரெசன்ட் நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போவும் அந்த பர்சன் உங்கள் கூடவே தான் இருக்காங்க. இந்த ஒரு உணர்வு நிலை உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம், கிராம்பு இரண்டுமே வசிய தன்மை நிறைந்தது. நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டு பச்சை கற்பூரத்துக்கிட்ட நீங்கள் பேசணும். இன்றைக்கி நான் ஆசைப்பட்ட மாதிரியே என்னுடைய காதலி அல்லது காதலன் அவங்களுடைய பேரை சொல்லிட்டு எனக்கு நீ திரும்ப கொடுத்ததற்கு மிக்க நன்றி. உன்னுடைய வசிய தன்மையினால் என் மீது இருந்த கோபம், வெறுப்பு எல்லாமே விலகி அவங்க என் மேலே இன்றைக்கு காதலை மட்டும்தான் அதிகமாக பொழிகிறாங்க. என் மீது இருக்கக்கூடிய அளவில்லாத அந்த காதலை கொண்டு வந்து கொடுத்ததற்கு நன்றி. இன்று அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் சரி, ஒவ்வொரு எண்ணத்திலையுமே என்னை பற்றின அழகிய எண்ணங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்கு. என்னை அதிகம் காதலிக்கிறார்கள், என்னை அதிகம் நேசிக்கிறார்கள். நான் மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கையில் முதல் இடத்தில் ஸ்பெஷல் பர்சனாக நான் இருக்கிறேன். என்னை அதிகம் பைத்தியக்காரத்தனமாக காதலிப்பதற்கு மிக்க நன்றி. இந்த காதலை எனக்கு கை கொடுத்த இந்த பச்சை கற்பூரத்திற்கும் கிராம்புக்கும் மிக்க நன்றி. இதை அழகாக என் காதலிடம் கொண்டு ஒப்படைத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் மிக்க நன்றி. இந்த வார்த்தையை நீங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் உருகி சொல்லணும். உங்களால் இதை மனப்பாடம் பண்ண முடியலன்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருங்க. பேப்பரில் எழுதி வச்சுட்டு இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் பார்த்து ரீட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் அங்கே லைட் எதுவுமே போடக்கூடாது. வெறும் இருட்டான ரூமில் உட்காந்துட்டு தான் நீங்கள் மெத்தடை செய்யணும். அதனால் நீங்கள் மனப்பாடம் பண்ணி பண்ணுறது ரொம்ப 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 பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா கையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், கிராம்பு அதை கீழே வச்சுட்டு உங்களுடைய முன்னாடி கீழே வச்சுட்டு நீங்கள் அதை எரிக்கணும். நீங்கள் எரிக்கிறப்போ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வரும். அந்த நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளியை கொடுக்கும். அப்போது இந்த நெருப்புடைய ஒளியில தான் நீங்கள் அடுத்து இந்த வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கணும். நீங்கள் அடுத்து அந்த பேப்பரை பார்த்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரிப்பீட்டடாக அந்த பச்சை கற்பூரம் எரிஞ்சு முடிகிற வரைக்குமே அந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரம் கிராம்புக்கு வந்து வசியத்தன்மை இருக்குது. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுக்கு உங்களை பற்றின எண்ணங்களை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அவங்கள வெறும் மூணே நாளில் தேடி வந்து பேச வைக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. பச்சை கற்பூரத்தை நீங்கள் நெருப்பு ஏற்றுனதுக்கு அப்புறமா அந்த நெருப்பு அணையிற வரைக்குமே நீங்கள் அங்கே தான் உட்காரணும். பாதியிலேயே எந்திரிச்சு எதுவுமே வரக்கூடாது. நீங்கள் அந்த பர்சனை மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த வார்த்தைகளை திரும்ப ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு வசியம் ஆவாங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடை செஞ்சேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கேன்னு எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லவே கூடாது.
ஏன்னா அடுத்த டைம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு manifestation நீங்கள் பண்ணுறப்போ அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் வரப்போ அவங்களே உங்களுடைய எனர்ஜியை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.